வாங்க, விநாயகர் பெயிண்டிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து சின்ன பொம்மைங்க, இதெல்லாம் ஒட்டி வச்சிருக்கோம். இது கொஞ்சம் வெயில்ல காயணும், காயறதுக்காக நம்ம வெயில போய் வெயில வச்சிருக்கோம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உள்ள வந்து பெயிண்டிங் ஒர்க் போயிட்டே இருக்கு. இங்க வந்து டிசைன் போடுறவர் இவர் தான் மாஸ்டர். க்ளோஸ் அப் கட். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா அங்கெல்லாம் பொம்மை பெயிண்டிங் போயிட்டு இருக்குது. எல்லாம் அடிச்சுட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வேலை இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கண் எழுதிட்டாங்க. கண் எழுதி டிசைன் போட்டாச்சு, பட்டை போட்டாச்சு, பொட்டு வைக்கணும், அப்புறம் ஜிகுனா அடிக்கணும், அப்புறம் கீழே மனம் அடிக்கணும். இதுக்கும் அதே மாதிரி. இது இங்கே பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஹாய் சொல்லுங்க. இங்கேயும் அதே மாதிரி எல்லாம் ஜிகுனா போடுறதுக்காக வெயிட்டிங்கு. இங்கே ஒரு பீஸ் வந்து கண் எழுதணும். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கண் எழுதிட்டு இருக்காரு, அதை காட்டுங்க. கொஞ்சம் இருட்டாக இருக்கும், இங்கே கரண்ட் இல்லாதனால லைட் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. க்ளோஸ்அப்பில் காட்டு. இந்த பொம்மையெல்லாம் எதில் செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, எதுலங்க செய்கிறோம் அந்த பொம்மையெல்லாம்? எல்லாம் எதில் செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், சொல்லுங்க
இந்த பொம்மைங்களை எதில் செய்கிறதுன்னா கிழங்கு கூழ், அட்டை, குச்சி இதை வச்சு தான் இதை தயாரிக்கிறோம்.
சத்தமாக சொல்லு.
இது வந்து மாசு கட்டுப்பாட்டுக்கு உகந்தது. மீனுங்கள்லாம் சாப்பிடக்கூடியது இது.
இது வந்து பிஓபி கிடையாது. நம்ம வந்து இது வந்து நம்ம தண்ணியில் கரைச்சாலும் தண்ணியில் இருக்கிற உயிருங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. அதனால வந்து இதில் அட்டை, கிழங்கு மாவு, அதாவது கிழங்கு மாவுன்னா மரவள்ளி கிழங்கு தானே, மரவள்ளி கிழங்கு மாவுல தான் நம்ம இதை செய்கிறோம்.
ம்.
அது அதோட வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ வந்து அதோட வீடியோ நான் எடுத்து வைக்கல, இப்போ வேலை டைமிங்கிறனால இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக இப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜிகுனா போட்டு முடிச்சுட்டு ஃபுல் ஃபுல் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் இதோ ஒரு இதோ ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.